சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கம். கிரக சஞ்சாரத்தை ஒட்டி ஜூலை 20, 2024ஆம் ஆண்டு துளாராசியினருக்கான மாத பலன் எப்படி இருக்கும் என்பதை இந்த காணொலியில் பார்ப்போம். மதம் சார்ந்த தியானம், யோகா, விரதம் இருத்தல் என ஆன்மீக செயல்களில் சிலர் ஈடுபடக்கூடும். ஆன்மீகத்தை தொட்டு அவர்கள் வலம் வரக்கூடும். குடும்பத்துடன் கோயில், குலதெய்வ வழிபாடு, தீர்த்த புண்ணிய யாத்திரை, கஷேத்ராடனங்கள் என்று சென்று குழந்தைகளுடன் உல்லாசமாக சென்று சிலர் காலம் கழிப்பர். சிலருக்கு புது மனை, புது இரு சக்கர, 4 சக்கர, புதிய குடியிருப்புகள் என முதலீடுகள் பெருக்கி அவற்றில் மகிழ்ச்சியுறுவர். பணி செய்யும் இடத்தில் பணி சிறக்க அவர்கள் செயல்பட்டு புதிய கௌரவம், அந்தஸ்து என பாராட்டு மழையில் நனைவர். நெடுநாள் காத்திருந்த பதவி உயர்வு, இடமாற்ற பிரச்சனைகள் எல்லாம் இந்த ஜூலைக்கு பிறகு தீர்வுக்கு வரும். புதிய பொறுப்புகளால் அலங்கரிக்கப்படுவீர்கள். தாய், உடன்பிறப்புகள் இவர்களுடன் கூடி நல்ல செயல்களில் ஈடுபட்டு வருங்கால திட்டத்திற்கு வழிவகுப்பீர்கள். படிக்கும் மாணவர்கள், வேலை தேடுபவர்களுக்கு சுப செய்திகள் வந்த வண்ணம் இருக்கும். சிலர் காதலில் ஈடுபட்டு காதல் வசப்படக்கூடும். வழக்கு, கடன், மாமன் பிரச்சனை, தொழிலாளர் பிரச்சனை எல்லாம் நல்ல முறையில் இந்த மாதத்திற்கு சரியாகி வியாபாரம், தொழில் சிறக்க நீங்கள் நல்ல முறையில் வலம் வருவீர்கள். மேலும் மனைவி, நண்பர், மாமன், அண்டை அயலாரிடம் பிரச்சனைகள் ஈடுபட வேண்டாம். வாக்குவாதத்தை தவிர்த்து தக்க தருணம் வரும் சமயம் வரை காத்திருப்பது நலம் சேர்க்கும். சிலருக்கு கடன் கொடுக்க வேண்டிய தருணமாக இந்த ஜூலை மாதம் இருக்கக்கூடும். மூத்தோர், வயது முதிர்ந்தோர், மரண அவஸ்தையில் இருப்பவர்களுக்கு சிலருக்கு கண்டம் ஏற்படக்கூடும். சிலர் காரியம் செய்ய நேரிடலாம். வெளிநாடு தகவல்கள், சிலருக்கு தூரதேச தகவல்கள் வருத்தம் அடையும் வகையில் செய்திகள் வரும். அதனால் மன நிம்மதிக்கு ஆளாகக்கூடும். திடீர் மருத்துவ செலவுகள், பொருட்கள் களவு போகக்கூடும். அதனால் உடைமைகள் பத்திரம். திடீர் மருத்துவ செலவாக எக்ஸ்ரே, ஸ்கேன், உணவு ஒவ்வாமை, ஆஸ்பத்திரியில் அனுமதித்து 2 நாட்கள் இருந்து செலவு செய்து தங்கி வருதல் போன்ற திடீர் செலவுகள், மூச்சு திணறல், இருதயத்தில் நீர் கோர்த்தல் போன்ற சில செயல்பாடுகள் திடீரென்று உங்களை மன நிம்மதி அற்று காணப்படுவீர்கள். உடல் அசௌகரியம் உண்டாகலாம். தந்தை, மூத்தோர் பக்கபலமாக இருந்து உங்களுக்கு ஆலோசனைகளும் அனுசரணையுமாக உதவிகள் புரிந்து வழிநடத்துவார்கள். தொழில், விவசாயம், உற்பத்தி தொழிலில் ஏற்பட்டிருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்ற லாபங்கள் ஏற்படக்கூடும். மூத்த உடன்பிறப்புகளால் பணக்கஷ்டம், அவர்களுக்கு கடன் உதவி செய்யலாம் சிலர். மனைவி, நண்பர்கள் பிரயாணம், வியாபார கூட்டாளிகளுடன் வியாபார ஸ்தலங்களுக்கு செல்லும் பொழுது இரவு நேர பிரயாணத்தை தவிர்ப்பது நலம். எலக்ட்ரிக்கல், எரிபொருள் உற்பத்தி, மின்சாதனம் கையாளுபவர்கள், இரு சக்கர வாகன தொழிலில் இருப்பவர்கள் கவன நடையுடன் செயல்படுவது சாலச் சிறந்தது. நன்றி, வணக்கம்.